வட்டார கல்வி அலுவலருக்கான போட்டித் தேர்வு வினா விடைகள் தொடர்ந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு கன சென்டிமீட்டர். கூம்பின் உயரம் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் எனில் அதன் ஆரம் காண்க அப்படின்னு கொடுத்துட்டு ஏ பி சி டி நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு, அளவியல் என்ற சாப்டர்லேருந்து வந்திருக்குது. ஸோ நம்ம வட்டார கல்வி அலுவலர்களுக்கான கணக்கு வகுப்புகளும் ஆங்கில வகுப்புகளும் கூடிய விரைவில் தொடங்க இருக்குது. நியூ பேட்சஸ் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். மேக்ஸில் எத்தனை கொஷின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுற அளவு உங்களை வந்து ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. கிளாஸ் வந்து சூப்பராக ஒரு சிஸ்டமேட்டிக்காக வெல் பிளான்டு கிளாஸஸாக இருக்கும். வேணுன்றவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நாம் மிஸ் பண்ணுற ஒரு ஒரு மார்க்கு கூட நம்மளோட போஸ்டிங்கை தடுக்கிறதுக்காக அமைஞ்சிரும். ஸோ ஒரு மார்க்கு கூட மிஸ் பண்ணாமல் நம்ம வந்து ஒரே ஒரு போஸ்டிங் இருந்தாலும் அது நமக்கான போஸ்டிங் அப்படின்ற ஒரு ப்ரிப்பரேஷன் மைண்ட் செட்டோட, பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட ரெடி ப ரெடி ஆகணும். ஸோ கிளாஸஸ் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறது வந்து மெஷர்மெண்ட் சாப்டர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. நேர்வட்ட கூம்பு கொடுத்துருக்குறாங்க, அதோட கன அளவு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு அப்போ நேர்வட்ட கூம்போட கன அளவோட ஃபார்முலா தெரியணும். அதாவது வால்யூம், ரைட் ஆங்கிள் கோன் இது. ஸோ இதுக்கு வந்து கன அளவோட ஃபார்முலா வந்து one by three pi r square h கன அலகுகள் அப்படின்றது இந்த வால்யூமோட formula, which is equal to இந்த வால்யூம் எவ்வளோ, பதினோராயிரத்தி ஜீரோ எண்பத்தி எட்டு, பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு கன சென்டிமீட்டர். இப்போது வால்யூம் ஃபார்முலா தெரிஞ்சிச்சு, வால்யூம் எவ்வளோன்னு அவங்களும் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஹெச் கொடுத்துட்டாங்க, உயரம் ஹெச் ஈக்குவல் டு இருபத்தி நாலு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் ஹெச் நம்மக்கிட்ட இருக்குது, பை நமக்கு தெரியும், இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு யூஸ் பண்ணுவோம். நமக்கு தெரிய வேண்டியது ஆர் மட்டும்தான். அது மாதிரி அவங்க கேட்குறதும் அந்த ஆர் மட்டும்தான் கேட்குறாங்க. ஈஸியாக சப்ஸ்டியூட் பண்ணி ரொம்பவே ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். So one by three into bike பதிலாக நம்ம என்ன போடுறோம், இருபத்தி ரெண்டு பை ஏழு போடுறோம், இன்ட்டு ஆர் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கிறோம். ஹெச் வந்து இருபத்தி நாலு அவங்களே கொடுத்துட்டாங்க. இது வந்து நேர்வட்ட கூம்பின் கன அளவின் வாய்ப்பாடு one by three pi r square h. நம்மக்கிட்ட ஹெச் இருக்குது போட்டோம், பை வேல்யூ போட்டோம். அது எவ்வளோ, பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொண்டு வந்தாச்சா? இதில் எதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு ஆர் ஸ்கொயருக்கு ஈக்குவல் பண்ண வேண்டியதான். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஆர் ஸ்கொயரை மட்டும் இங்கேயே வச்சுக்கிறோம். பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு இங்கேயே இருக்குது. இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா சேஞ்ச் பண்ணுறோம். பெருக்கல்ல இருக்க இருபத்தி நாலு இங்கே வகுத்தலுக்கு வருது. இங்கே வகுத்தலில் இருக்க மூணு, டினாமினேட்டரில் இருக்க மூணு இந்த பக்கம் பெருக்கலாக மேலே வருது.
இருபத்தி ரெண்டு பை ஏழு இந்த பக்கம் ஏழு பை இருபத்தி ரெண்டாக மாறுது. இங்கேருந்து எல்லாத்தையுமே இங்கே கொண்டு வந்துட்டோமா? மேலே இருக்கிறது கீழே, கீழே இருக்கிறது மேலே, சமக்குறிக்கு அந்த பக்கம் வரும்பொழுது. இப்போ நாம் வந்து சின்ன சின்னதாக இதை வந்து என்ன செய்யலாம், சிம்பிளிஃபை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிட்டோம்னா பதினோராவது வாய்ப்பாடை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஒரு பதினொன்று பதினொன்று பூஜ்ஜியம், எட்டில் பதினோராவது வாய்ப்பாடு வராது, அதுக்கு ஒரு பூஜ்ஜியம், எட்டு பதினொன்று எண்பத்தெட்டு. இப்போ அடுத்த சிம்பிளிஃபிகேஷனுக்கு வரோம். அதாவது ஒரு இருபத்தி நாலு இருபத்தி நாலு, இங்கே பார்ப்போம். நாலு இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஆறு, அதில் ஒரு நாலு மீறுமா நாற்பத்தி எட்டு, ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு, இங்கே நாற்பத்தி ரெண்டு வந்துடுச்சு. ஸோ நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குது? நாற்பத்தி ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, ஏழு இருக்குது, டிவைடட் பை ரெண்டு இருக்குது. ஓகேவா? இப்போது இதெல்லாம் அடித்தாச்சு. ஒரு ரெண்டு ரெண்டு இருபத்தோரு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த மூணும் தான். இங்கே வந்து நம்மக்கிட்ட ஆர் ஸ்கொயர்டு இருக்குது. இப்போ மூவேழு இருபத்தொன்று, இங்கே ஒரு இருபத்தொன்று இருக்குது. இருபத்தொன்று பெருக்கல் மூவேழு இருபத்தொன்று. இதை நம்ம எப்படி எழுதலாம்? இருபத்தொன்று ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். அதாவது ஆர் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு இருபத்தொன்று ஸ்கொயர்டு. ஸ்கொயர்டு ஸ்கொயர்டு கேன்சல் ஆகிடும். அப்போ ஆர் ஈக்குவல் டு நமக்கு என்ன? இருபத்தி ஒன்று தான் கிடைக்குது. ஆரம் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர். Option D. இதுக்கு நமக்கு ஸ்பெஷல் ப்ரிப்பரேஷன்லாம் தெரிய கிடையவே கிடையாது. ஃபார்முலா தான் தெரியணும். ஃபார்முலாவில் நம்மக்கிட்ட இருக்கிற டீட்டெயில்ஸை சப்ஸ்டியூட் பண்ண தெரியணும். இல்லாத டீட்டெயிலை கரெக்டாக அந்த ப்ளஸ்ஸு மைனஸ்லாம் கரெக்டாக செஞ்சு கண்டுபிடிக்க தெரியணும். பிஇஓ எக்ஸாமினேஷனில் மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க பங்கு இருக்குது. ஸோ மெஷர்மெண்ட்டில் எந்தெந்த சம்ஸ்லாம் பார்க்கணுன்னு கிளியராக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அப்கமிங் வீடியோஸில் அது சார்ந்த எல்லாமே கிளியராக சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். பின் வருவனவற்றில் எது சரி? அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கு கொஞ்சம் ரிசல்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேட்மெண்ட்டின் படி எந்தெந்த ரிசல்ட்டெல்லாம் கரெக்டு அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கொடுத்துருக்குற கூற்று என்னன்னா, ஆல் டோர்ஸ் ஆர் சேர்ஸ், எல்லா கதவுகளும் நாற்காலிகள். அடுத்தது எல்லா நாற்காலிகளும் மேசைகள், ஆல் சேர்ஸ் ஆர் மே டேபிள்ஸ். இதிலே நாம் ஒன்று கண்டுபிடிக்கலாம், ஆல் டோர்ஸ் ஆர் டேபிள்ஸ், எல்லா கதவுகளுமே மேசைகள் தான். அதையும் நாம் இதுலேருந்து டெரைவ் பண்ணிடலாம். அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஒன் கரெக்டு. அடுத்தது எல்லா நாற்காலிகளும் மேசைகள்னு சொல்லிட்டாங்க. அப்போ எல்லா மேசைகளும் இருந்தாலும் சில மேசைகள் இருந்தாலும் அது வந்து நாற்காலிகள் ஆகிட போகுது. அப்போ செகண்ட் ஒன் கரெக்டு.
சில மேசைகள் கதவுகள்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து கதவுலெல்லாம் நாற்காலி ஆயிடுச்சு, நாற்காலி எல்லாம் மேசை ஆயிடுச்சு. அப்போ சில மேசைகள் வந்து கண்டிப்பாக என்னவாக தான் இருக்கும்? கதவுகளாக தான் இருக்கும். எல்லா மேசைகளும் கதவுகள்னு சொல்லிட்டாங்க, கிடையவே கிடையாது. இது வந்து எப்போவுமே இப்படி ரிவர்ஸில் போகவே போகாது. எல்லா கதவுகளும் தான் மேசைகளை தவிர எல்லா மேசைகளும் கதவுகள் கிடையாது. சில மேசைகள் தான் கதவுகள். ஸோ ஃபோர்த் ஒன் வந்து வராது. இதுக்கான ரைட் ஆன்சர் வந்து one two three, option D. இது மாதிரியான கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஸ்டேட்மெண்ட்டு ரிசல்ட்டு இருக்குது. அது எல்லாமே நாம் வந்து ரிவைஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஷின், உன்னிடம் இரண்டு சிவப்பு மற்றும் இரண்டு நீல வண்ணங்களில் கட்டைகள் உள்ளன. அந்த கட்டைகளை ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி எத்தனை நான்கு தள கட்டிடம் அமைக்க முடியும்? இது ஒரு கட்டிடம், இது வந்து ஒரு ரெண்டு சிவப்பு, இது வந்து ஒரு ரெண்டு நீலம். ஒன்று மேலே ஒன்று வச்சா என்ன செய்ய முடியும்? அப்படியே வச்சுட்டே இருக்க வேண்டியதான். ரெண்டு சிவப்பு ரெண்டு நீலம், அவ்வளோதான், இதுதான் வைக்க முடியும். அதுக்கு எத்தனை வழி இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது நாம் செய்ய வேண்டியது நான்கு தள கட்டிடம். நம்மக்கிட்ட இருக்கிறது ரெண்டு பொருள் இருக்குது. அதாவது ரெண்டு சிவப்பு கட்டை, ரெண்டு நீலக்கட்டை. இது ரெண்டையும் வச்சு நான்கு தள கட்டிடம் நாம் செய்யணும். இதுதான் ஃபார்முலா. இதுக்கு பக்கத்தில் என்ன போடுறோம்? ஒரு ஃபேக்டோரியல் போடுறோம். Four factorial, two factorial into two factorial which is equal to four ஃபேக்டோரியல்னால் என்ன செய்வோம்? Four plus four into three into two into one divided by two ஃபேக்டோரியல்னால் two into one into two into one which is equal to ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு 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 நாலு. நமக்கு தேவை வந்து ரெண்டு மூணு ஆறு. இந்த ஒன்றெல்லாம் நம்ம வந்து ஒமிட் பண்ணிடலாம். ஸோ எத்தனை வழிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு வழிகள் இருக்கும். இது வந்து ப்ராபபிலிட்டியில் ரொம்பவே பேசிக்கான ஸ்டேட்மெண்ட் கணக்கு இது. ஸோ ஆப்ஷன் சி வந்து இதுக்கு ரைட் ஆன்சர். வேறு ஏதோ அவங்க கண்டிஷன்லாம் இதில் கொடுக்கவே இல்லை. ரெண்டு ப்ளூ இருக்குது, ரெண்டு ரெட்டு இருக்குது. அதை வச்சு நான்கு அடுக்கு தலை கட்டிடம் அமைக்கணும்னா எத்தனை மெத்தட் இருக்குது, அவ்வளோதான். இதுதான் ஃபார்முலா. அதுக்கு எளிமையாக போட்டுடலாம். ஆப்ஷன் சி பத்தொம்போது. ஓகே, ரைட். இன்னும் நாலு கணக்கு இருக்குது, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.